எம்ஆர்டிஎஸ் ஓப்பன் பண்ணாமல் இருக்காங்க. பட் எம்ஆர்டிஎஸை கூட இப்போ மெட்ரோ கையகப்படுத்திட்டு தான் இது இருக்குது. ஸோ எம்ஆர்டிஎஸ்ஸையும் மெட்ரோ தான் ரன் பண்ணுவாங்க இனிமேல் கொஞ்சம் நாளையில்.
Please avoid footboard traveling.
Office அட்மினாக இருக்கேன் ப்ரோ.
வரிசையில் நிற்பதை தவிர்க்க பயணச்சீட்டுகளை UPS mobile app का उपयोग
எப்படியும் இன்னும் கொஞ்ச நேரம் தான் அந்த அரக்கோணம் ஃபாஸ்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
सरकार से बचने के लिए UPS mobile app का उपयोग करें।
இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் கொஞ்சம் நல்லா வெளிச்சமாக வீடியோ போட்டேன். எப்போதும் லேட் ஆகிடும். அங்கே மேலே லைட் எரியுதா, அங்கே தான் மெட்ரோ வேலை நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கு கீழே ஒரு லேயர் இருக்கும், அது எம்ஆர்டிஎஸ் பறக்கும் ரயில். பீச்லேருந்து வேளச்சேரி போடுறாங்க இல்லையா, வேளச்சேரியிலேருந்து சென்ட் தாமஸ் மவுண்ட் கலைஞர் ஐயாவோட கனவு திட்டம். சூப்பர். அது எனக்கும் கெமிஸ்ட்ரி வாத்தியாருக்கும் ஒரு எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். டியூட்டியில் இருக்கீங்களா?
This is Palavanthankam. படியில் பயணம் செய்வதை தவிர்க்கவும். कृपया फुटबोर्ड यात्रा ना करें। Please avoid footboard travel. வரிசையில் நிற்பதை தவிர்க்க பயணச்சீட்டுகளை UPS मोबाइल ऐप பயன்படுத்தி
ஃபஸ்ட்டு ஷிஃப்ட் முடிச்சிட்டிங்களா? ஓகே ஓகே மச்சான், ஜாலியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள்.
कतार से बचने के लिए यूटीएस मोबाइल ऐप का उपयोग कृपया करें। Avoid standing in queue. Use UTS mobile app.
ஏதோ பட்டாசு வெடிக்கிறாங்க, ஜாலியாக இருக்காங்க. இப்போ நம்ம மீனம்பாக்கம் ஸ்டேஷன் வந்துட்டோம். அடுத்தது திரிசூலம். அங்கே தான் யாரோ பட்டாசு வெடிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் ஜூம் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள்.